அப்பா கடவுளே, இவ்வளோ வெயிலுக்குள்ள போய் இந்த கடை கடையெல்லாம் ஏறி இறங்கி சுவிஸுக்கு போகிறோன்னு சொல்லி சாமான் எல்லாம் வேண்டி ஃபுல்லாக பேக் நிரப்பியாச்சு. இனி என்னால் ஏலாது ஏன்னு சொல்லி சொன்னால் களைச்சி போச்சு. சரியான வெயில் என்னென்று தான் கொழும்புல இப்படி சேனல் ஜீவிக்குதுன்னு எனக்கே தெரியல. களைச்சி போச்சு. இனி காணுமாப்பா.
என்னப்பா 10 மாதம் சுமந்து ஒரே ஒரு பிள்ளை தானே அன்புக்கும் ஆசைக்கும் பெற்று வச்சுக்கிறோம். அவனுக்கு வேண்டி கொண்டு போகாம வேறு யாருக்கு வேண்டி கொண்டு போறது? நீங்க என்ன இப்பவே களைச்சு போனேன் களைச்சு போனேன்டா என்ன? ஆ? உண்மைதான், சரியான வெயில் கொளுத்துதுதான், யார் இல்லையண்டா.
தம்பிக்கு ஒரு எடுத்து பார்ப்போம்.
இப்பதான் வேலையால வந்தேன்னா என் ஊர் ப்ரோக்ராம் செய்யணும்னு சொல்லி வேலை திட்டமா போய் கொண்டிருக்கிறேன். யாரோ டெலிஃபோன் அடிக்கணும். யாரப்பா இந்த நேரத்தில் அடிக்கணும்?
தம்பி
அப்பா தான். ஹலோ அப்பா.
நான் கொழும்புல நிற்கிறேன் சுவிஸுக்கு வாரத்துக்கு. சாமான் எல்லாம் பேக் எல்லாம் எடுத்து எல்லாம் வச்சுட்டு நான் ஆயிட்டமா. நீ வந்து ஒருக்கா சூரி ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒருக்கா கூட்டிட்டு போங்களே என்ன வருவாதானே?
ஓ ஓமாப்பா, நான் வருகிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அளவான சாமானை கொண்டு வாங்க. கூட கொண்டு வந்து இந்த ஏர்போர்ட்ல எதுவும் கஷ்டப்படாதீங்க. கூட கொண்டு வந்தால் எல்லாம் பறிச்சிருவினோம். அளவாக கொண்டு வாங்க. அம்மாட்டையும் சொல்லுங்க.
தம்பி தம்பி சுகமா இருக்கிறியேன?
ஓமம்மா. ஓமம்மா, இருக்கிறேனம்மா.
என்னண்டா இந்த ஆளோட சாமான் வேண்டி களைச்சு போனேன். உனக்கு கொஞ்சம் அரிசி மா புட்டா வச்சு கருவாட்டு கறியும் வச்சிருக்கிறேன் தம்பி. அதுதான் உனக்கு கொண்டு வருவோம்ன்ட்டு இருக்கிறேன்.
அதை கொண்டு வந்துடாதே, நாறிடும் அம்மா பிள்ளை.
எட தம்பி, அது ஆறாது. நான் சுடுதண்ணி போத்தல் வேண்டி அதுக்குள்ள போட்டு மூடி இறுக்கமா வச்சிருக்கிறேன். கடைசி வரையும் ஆறாது.
ஆறாது சொல்லலையே அம்மா, நாறி போயிடும் அம்மா, பிள்ளை நாறிடும் அம்மா.
நான் மாறி ஏற மாட்டேன். அப்பாவோட வாரம் புறம் என்னண்டு மாறுவேன். அதெல்லாம் ஒழுங்கா வந்து சேருவேன் தம்பி, நீ ஒன்றுக்கும் யோசிக்காத.
அம்மா, நீங்கள் மாறி போயிருவீங்களன்னு நான் சொல்ல இல்லை அம்மா. அப்பாவோட கவனமா வந்து சேருவீங்களன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஆறிப்போம் மாறிப்போம் என்று நான் சொல்லலையே அம்மா.
நான் கோஆபரேஷன் பக்கம் போறேன்.
பிள்ளைகளுக்கு நாறிப்போம் என்று தான் சொன்னேன் நான் அம்மா.
கோஆபரேஷன் பக்கம் நாங்களேன் போறோம். அவரே போறையில கோஆபரேஷனுக்கு நானேன் போறேன். நீ என்ன இப்படி சொல்ற? அது வெளிநாட்டிலேருந்து வாரவதான் இந்த போத்தல கொண்டு வந்து கொடுத்து பொடி எங்களை பழுதாக்குறாங்க.
அம்மா அப்பாட்ட கூட அம்மா இல்லை, அப்பாட்ட கொடுங்கன்னு சொல்ல நீங்கள் கோஆபரேஷன் கதையில எல்லாம் கதைக்கிறீங்க.
இங்க கிளம்பிடா. காது கேட்காது, காது கேட்க வேண்டாம்.
உடனே கொப்பராவோ அது நாங்க முந்தி தான் தேங்காய் எண்ணெய் காய்ச்சினாங்க.
அது
இப்ப எல்லாம் அங்க வெள்ளை வழியா போத்தல்ல அடைச்சி வருது தம்பி. அது நாங்கள் அங்க இப்ப காய்ச்சுறேன்.
அப்பா ஐயோ அம்மான்ற தொல்லை தாங்க இல்லாம இருக்கம்மா. நான் ஒன்று சொல்ல அப்பா, அம்மா ஒன்று சொல்றா அப்பா, நீங்கள் ஏதோ பக்குவமா கணக்கை கொண்டு வந்து இந்த பிள்ளைகளுக்குள்ள கஷ்டப்படாமக்கு கணக்கா கொண்டு வாங்கோ அப்பா.
அதோட அதோட சமாளிக்கிறாரு. ஓ காது பேயாமே உன்னோட பேய் உபத்திரமாப்பா வலிக்கிட்ட நாளையில இருந்து பேய்.
சரி இல்லை வாங்க போவோம்.
ஓமாப்பா. அப்பா நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வாங்க, நான் ஏற்றி கொண்டு வரேன்.
ஓம் தம்பி.
அடே ஆ, அடே காந்தன், அடே காந்தன், நீ அடே உன்னை கண்ட எவ்வளோ நாளாச்சு?
ஆ ராசன் எப்படிச்சோ? ஆ இருக்கிறேன். நீங்கள் என்ன செய்யறது? என்ன வேலை ஒரு பக்கம், இந்த ஊர் ப்ரோக்ராம் செய்யணும், நேரம் பற்றாக்குறை.
ஆ நீ எடாப்பா,
என்ன செய்யற மாதல் ப்ரோக்ராம் இருக்கு, அதிர்ஷ்ட லாப டிக்கெட் வித்து கொண்டிருக்கிறேன்.
அட நீ அங்க ஊர் ப்ரோக்ராம் எல்லாம் செய்கிற, நீ எடாப்பா உன்னை கவனிக்கிறேன்னா ஊர் ஊரண்டு திரிகிற. இங்க பாரு, இந்த தலையிலே மண்டையும் போய் ஒரு வேலை செய்தா போதாது. எத்தனை வேலைக்கு ஓடி திரிகிற?
இப்படித்தான் எந்த ஊர் பற்றில செய்யறேன், இப்படித்தான் ஊர் பற்றில செய்யறேன்ப்பா.
ஓ, உங்களை மாதிரி சில பேர் உற்பத்தி உற்பத்தி செய்து அங்கே இல்லை கூத்தடிச்சு கும்மாளம் அடிக்கிறாங்கன்னா தெரியுமில்ல. நான் போன வருஷம் போட்டு வந்தேன்.
ஒருத்தன் கூத்தடிக்கிறான் எல்லாரும் கூத்தடிக்கிறான் நினைக்கிறது.
சரி சரி, நீ சொல்ற சரி, நீ ஏதோ உருவு செய்கிறன்ற, என்ன செய்கிற, என்ன விற்கிறியோ?
அதிர்ஷ்ட லாப டிக்கெட் இருக்கு, நீங்கள் ஒன்று எடுங்க. ரெண்டு மாதம் ப்ரோக்ராம் வருது, எடுங்க டிக்கெட்.
என்னடாப்பா உங்கள்கிட்ட தப்பு எல்லாம் கிடக்கு. சரி, ஒரு டிக்கெட்டை தான் ஒன்று ரெண்டு என்ன 5 ரூபா தானே?
நிறைய ஆக்கள் வேண்டி இருக்கணும், நிறைய ஆக்கள் பங்களிச்சிருக்கணும். 5 ரூபாயிலே இப்போ 50 ரூபாய்க்கு தான் விற்கிறேன்.
2 ரூபாயோ? என்ன 50 ரூபாயோ?
50 ரூபா தானே, 5 ரூபாய்க்கு விற்று.
என்னடாப்பா, நான் ஒன்று என்ன தெரியும் தானே, என் சிலவே ஒரு நாளே 10 ரூபா, நீ 50 ரூபா டிக்கெட் இங்கே வரனா 5-10 ரூபா திரிகிறாள்.
அப்போ நீங்கள் நாளைக்கு தாங்கோ, காசு இல்லாட்டி நாளைக்கு தாங்கோ.
இதா
இப்போ நிகழ்வுக்கு டிக்கெட் எடுங்கோ, பதிஞ்சு பேரை பதியுங்கோ.
சரி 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 சரி, டிக்கெட் ஒன்று எடுத்தா அப்படி டிக்கெட் ஒன்று தான்.
ஓகே ஓகே, நாளண்டைக்கு.
எப்போ எப்போ ப்ரோக்ராம்? நாளை என்ன?
ஓகே.
சரி சரி, நான் பெறுவேன், பிரச்சனை இல்லை. நீ என்னடாண்டாடாப்பா, உனக்கு தெரியும் தானே, இங்கே ஒரு பேர் எங்கிரி ரெண்டு போய் என்ஜாய் பண்ணடாப்பா. இங்கே எல்லாரும்டாப்பா 4-5 வேலை செய்துட்டு 50 55ஓட காட்டு தெரியும் தானே. என்ன பாரு, சிங்கப்பூர் மலேசியா இப்போ அடிக்கிறானே, நீ கண்டிருக்கிறீங்க. அங்கே இங்கன்னு சொல்லி பாரு, போன கிழமை நீ ஸ்பானியாவில் மால்டா, அதுக்கு முதல் கிழமை தெரியும் தானே. உங்க ஸ்பானியா எல்லா இடம் தானே சுற்றி அடிக்கிறேன்.
என்ன கதை என்ன கதைக்கிறீங்களோ? ஒரு வாயிலிருந்து நல்ல வார்த்தை ஒன்று வராது உங்களோட வாயிலிருந்து. நான் ஒரு நல்ல நண்பன் என்று சொல்லி பழகுறேன், நல்ல வார்த்தை சொல்லாம இப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்றவனுக்கு வாழ்த்துறது.
அடே, உன்னை நான் வாழ்த்தல, நீ செய்யறதெல்லாம் சரி சரியோ. நான் ஒன்று சொல்றேன்னா, நீ கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சரியோ, உன் வாழ்க்கையும் பார்த்து கொண்டு ஊருக்கு செய். அதை நான் மாட்டேன்னு சொல்லல. நீ ஊருக்கு செய், பொது வேலையெல்லாம் இருக்கிறேன்னு இந்த நான் நல்லவன் தான் சொல்கிறேன். சரியோ? இப்போ நான் என்னடாடாப்பா சைஸ் பென்ஸ் காருக்கு டெலிஃபோனை விட்டுட்டு வந்துட்டு எக்கச்சக்கமான டெலிஃபோன் அடிச்சு போனேன். போய் அவசரம் டக்குன்னு போய் காருக்கு போய் டெலிஃபோன் எடுத்துக்கொண்டு வரேன். நில்லு.
ஓ, எடுத்துட்டு வாங்க. ஓகே.
பாப்பா ஏன் வந்து இறங்கியாச்சு. எவ்வளோ சனம் எல்லாம் வெள்ள அதுக்குள்ள ஒரு சின்ன டொய்லெட், அதுக்குள்ள இருக்கிறார்.
ஏனப்பா தாண்டுறீங்க நீ?
நான் இந்த குழாயை போட்டு இழுத்து இழுத்து அந்த குழாயை போட்டது அது சிப்பை இங்கே போடுற சிப்பை இங்கே போட்டுக்கிறோம்.
சரி சரி, அதை விடுங்க. இப்ப நாங்கள் இப்ப ஏர்போர்ட்ல நிக்கிறோம். சத்தம் போடாங்க.
இது கூட அதை மாற்றி எடுக்கிறதுக்கு சின்ன டொய்லெட்.
சரியப்பா, பொறுங்க பொறுங்க பொறுங்க.
இஞ்சால முட்டினா கை முட்டுது, இஞ்சால முட்டினா கால் முட்டுது.
சரி சரி.
அதில் இருக்க இல்லாத வந்து வெளியால் வந்து சேர்ந்து அதோட
என்னப்பா எல்லாம் ஒரே வெள்ளக்காரரா கிடக்குது. உன் தம்பிய காணையில் எங்கட நிறத்துல ஒரு சனத்தையும் காண.
வெளிநாட்டில் வெள்ளத்தோல் தானே இருக்கும், இல்லை கஷ்டத்தில் இருக்கும். ஆனால் இதுக்குள்ள இருக்க பார்த்தா எல்லாம் வெள்ளத்தோல் இல்லை இல்லை இல்லை. போகிறப்பா போகிற தம்பி வருவான் தானே, வந்து கூட்டிட்டு போகிறான் வருவான் தானே.
எங்கட சனம் இருக்கோண்டு பாருங்க.
அப்புறம் என்னத்துக்கு காது கேட்காம என்னென்றான் சமாளிக்க, என்னென்றான் சமாளிக்க போகிறது தெரியாது.
ஃப்ளைட் லேட்டா போச்சு. தச்சமா அவன் வந்துட்டு போட்டான்.
பார்ப்போம்,
என்னப்பா அவனை காணையிலேயே நான் தான் சொல்றேன்.
வருவான் வருவான்.
இந்த அம்மா அம்மா.
ஐயோ எவ்வளோ காலம் கண்டு நான் இப்படி வளர்த்துட்டேன். விளக்கு நான் வளர்த்துக்கிட்ட கூட்டி கொண்டு வந்து சுசிக்கு விட்டு இப்படி வச்சு போனேன்.
இதுதானப்பா வெளிநாட்டு வாழ்க்கை, இதுதானப்பா வாழ்க்கை.
எட தம்பி, என்னடா நீ என்ன மாறி புசு புசுண்டு தலைமையரோட அப்பர் மாறி அனுப்பி விட்டது.
அம்மா
கரு கரண்டு கருத்து என்ன நிறம்? நீ அப்பற்ற நிறத்துல வந்த நீ இப்படி கருத்து போனீங்க.
ஐயோ தம்பி
இப்படி கவலையா இருக்கு எனக்கு பார்க்க.
அம்மா ஒன்று சொல்லட்டே அம்மா, அந்த நாள்ல அம்மா என் அப்பா சொன்னவர், நீ வந்து நல்லா பாடி கவர்மெண்ட் யோப்பு செய்யலாம், நல்லா பாடி உனக்கு பிடித்தவளை நான் திருமணம் செய்து வைக்கிறேன், நீ நல்லபடியா வாழலாம், 55 வயசுக்கு பிறகு பென்ஷன் வரும் என்று என் அப்பா சொன்னவர். நான் தான் அம்மா சொன்னேன், நான் சுவிசுக்கு போகலாம், சுடு தண்ணியில குளிக்கலாம், சுவிஸ் புறம் எங்க பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டு வந்து இன்றைக்கு நாங்கள் அனுபவிக்கிறோம்.
எல்லாம் நாசம் மறந்து போச்சு பாத்தியோ. அதுதான் பெத்தவ சொல்றத கேட்கணுமன்றது.
அதுதானம்மா பெத்த மனம் பித்தும் பிள்ளை மனம் கல்லும் என்று சொல்லுவார்கள்.
சரி சரி, களைச்சு போன
சரியம்மா, நாங்கள் வீட்டை போவோம் அப்பா, வாங்கோ அம்மா
ஓ
பேக்
வாங்கோ.
வா தம்பி வா.
எடுங்க, எடுத்துக்கொண்டு வேற.
ஓகே, கார்ல போவோம் வாங்க.
இது இது தம்பி ஐயோ ஏன் சவுண்ட்
சரி வேற.
பிரச்சனை இல்லையம்மா, வாங்க வாங்க வாங்க.
சரி சரி.
அப்பா இது ஆங்களப்பா வாங்க.
கடவுளே ஏன் போட்டு.
நிறைய ஆக்கள் பார்க்க போயிடும். வாங்க, இப்படி சொப்பில் கொண்டுடக்கூடாதப்பா. நான் அப்பா சொன்ன நானப்பா உங்களுக்கு.
அது தூக்கத்தான். அது அவர் தோட்டத்துல வச்சது கொண்டு வந்தவர் தம்பி. பொறுக்கு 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 கீழே கிடக்கு. சரி வா வா வாங்க புடி வா.
ஆமாப்பா, இதுதான் வீடப்பா.
ஓ ஓ ஓ அடி வந்துடா.
வாங்க, இதில் இருங்க.
இதில் இருக்குது தம்பி.
இதில் இருங்கப்பா, இதில் இருக்கலாம்.
ஆ
இதில் வையுங்கோ. இதிலப்பா இப்போ இடத்தை காட்டுறோம்.
ஓ
எனக்கு நீங்கள் குளிக்கல அப்பா வேணும்.
ஓ ஓ சொல்லு.
ஓ, இது வந்தப்பா நித்திரை செய்யலாம் நீங்கள் அப்பா அம்மா.
ஓ ஓ
இதில் வந்து நீங்கள் இருந்து பகல் டைமில் இருந்து டிவி பார்க்கலாம் அப்பா, குளிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஆ புரியுது. ஓ
மற்ற இதில் இருந்து நாங்கள் எல்லாரும் இருந்து டிவி பார்க்குறோம்.
ஓ
பகல் நேரத்தில் இதில் இருக்கலாம்.
ஓமோ ஓ
அப்ப நாங்க படுக்கிறதுக்கு இங்க ஒரு படுத்தீங்க
ஓ, அதம்மா அந்த ரூம். அந்த
படுக்கிறீங்க.
ஆ ஆ சரி
ரூம் தான் நான் நித்திரை செய்கிற இடம்.
பாய் தலனி இல்லையோ?
ஓ ஓ,
பாய் தலனி இல்லையோ?
கண்டு சரி.
அதை இங்கே வெட்டப்பா. இங்கே நாங்கள் பெட் தானே உங்களோட ரூமில் பெட் போட்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி சரி. ஏதோ தம்பி.
இன்றைக்கு அப்பா நான் உங்கள்கிட்ட வந்ததால தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை விட போக நான் போகல.
அட
ஏனென்றால் பக்கத்து வீட்டில் ஒரு ஆள்கிட்ட சொல்லி விட்டேன், நான் பிள்ளைகளை கூட்டி கொண்டு
ஆ ஆ ஓ
ஆஹா.
அப்போ கூட்டி கொண்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
களைச்சு போய்.
தட்டி கேட்கணும். நான் இப்போ பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரேன்.
ஓம் ஓம்.
நல்ல வடிவாத்தான் வச்சிருக்கிறான் வீடு. என்ன நல்ல பெரிய டிவியும் பூட்டிக்கிறான். அங்க வேற நான் சன் டிவி பார்க்கறதுக்கு நல்ல வசதி.
ஓ எந்த நினைப்பு தான் இப்போ இவ்வளோ இவ்வளோ வேர்த்து கலைஞ்சு வந்து அதுக்குள்ள சன் டிவி.
பாஜிங்க. நான் இப்ப 2 நாளா வலிக்கிட்டு ஒன்றும் பார்க்கல. அதுதானே வீட்டை என்ன பொழுதுபோக்கு, அது ஒன்று தானே கிடக்கு. தனியே இருந்து என்னத்தை செய்கிறது?
அங்கே
தம்பி, அவர் அப்பப்பா,
ஒரே வானே கொண்டு
தம்பி எந்த குஞ்சுகள்
அவர் அப்பப்பா, இவர்
எந்த
எந்த
அப்பம்மா.
ராசாக்கள் வந்துட்டியலே, எந்த குஞ்சுகளா,
பேரல் இல்லடா, இந்த வேலை குட்டியெல்லாம் இதை பார்க்கணுன்ட்டு தானே வலிக்கிட்டாங்க. எந்த குஞ்சு என்ன படிக்கிறீங்க?
இந்த ராசா வானே இங்க வானே.
ஆ அந்த குஞ்சுகள்லாம் தெரியும்.
இங்க தமிழ் பள்ளிக்கூடம் போட்டு வாரீங்களே, என்ன சொல்லி தந்தேன் உங்களுக்கு?
ஒரு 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 நாடகம் சொல்லி தந்தவர்.
ஆ அப்பா இதுல வந்து இருக்க வேணாம், சொல்லி காட்டட்டும்.
ஆ அது சரி.
வாங்க தம்பி. அப்ப நீங்க சொல்லுங்க என்ன சீக்கிரம் சொல்லி தந்தவியண்டு.
அப்பா அம்மாவோட கதை.
ஏண்டி
அங்க வேறுங்க, அவையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
அங்கேயும் நிறைய பார்த்து பேக்கை
ஆ
ஏண்டி குத்தி என்னலி குத்தி என்னலி குத்தி சைனனி பாம்பு குத்திக்கு மயில்மிரிகிற சும்மா வாயிலிருந்தே.
தாங்க அப்பா அப்பா வைக்கிறேன்.
ஏண்டி குத்தி என்னலி குத்தி என்னலி குத்தி சைனானி நான் கோழி முத்திக்கு மை பிரிகிற சும்மா வாயிலிருந்தே.
ஓ
ஏண்டி குத்தி என்னலி குத்தி என்னலி குத்தி சைனானி நான் பூசணிக்காய் புல் பிரிங்கிற சும்மா வாயிலிருந்தே.
ஓட கெட்டிக்கார புள்ளிகளா இருக்கு, நல்ல நல்லா தமிழ்ல சொல்றியல்.
லச்சா புள்ளியா லச்சா புள்ளி.
அப்பா புள்ளிகளை வெளிநாட்டுக்கு வந்தாலும் தமிழ் சொல்லி கொடுத்து நல்லா முன்னேற்றி இருக்கிறார். சந்தோஷமா இருக்குதாசா.
ஓ ஆ
இஞ்சமான பிள்ளைக்கு நல்ல வடிவா சொன்னது பிள்ளை.
லச்சா.
அங்க வாப்பா. ஆ ஆ சந்தோஷமா இருக்கு.
ஓ
அப்பா நாளைக்கு எங்கட மாதகல் புரோகிராம் அப்பா, அம்மாவையும் கூட்டிக் கொண்டு எல்லாரும் போவோம்.
ஓ
மாதகல் புரோகிராம்
ஓ
ஓ, அதுக்கு என்ன போட்டு வருவோமோ?
போட்டு வருவோமோ?
போவோம், போயிட்டு வருவோம்.
அப்ப பின்ன வலிக்கிடுங்க வா.
ஓ நாளைக்கு நாங்கள் ஓ மாதகல் புரோகிராமுக்கு வலிக்கிடுவோம், ஆயத்தப்படுத்துவோம் நாங்கள்.
அப்ப நாங்கள் குளிச்சு கிழிச்சு போட்டு. ஓ, அப்ப போவோம், வலிக்கிடுங்க.
ஓ போயிட்டு வரோமோ?
வா
போயிட்டு.
வார வேற வேற.
அடே இவன் குமாரடாப்பா. சி 50 ரூபாய்க்கு டிக்கெட்டு வித்தவன் இன்றைக்கு சாப்பாடு கிடைக்குமோ இல்லையோ, இல்லை எல்லாம் காலி பண்ணுறாங்களோன்னு தெரியல. என்ன செய்வோம்? வருவாங்க வருவாங்க. நான் இன்றைக்கு போட்டு தாக்கணும். இன்றைக்கு வடிவா போட்டு தாக்கிட்டு போகணும். 50 ரூபா டிக்கெட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். கொண்டு வருவாங்க எப்படியாவது. பிந்தினா கிந்தினாலும் வந்து சேருவாங்க. அதாவது ஒரு தான் ரெண்டு பேர் வந்தானண்டா நம்ம விளையாட்டை காட்டலாம்னு பார்த்தா ஒற்று தரம் வசதியாக மாட்டுறாங்க. இல்லை சரி, குமார் எங்கண்ட காந்தனம் வர வேணும், ரெண்டு மூணு பேர் வர வேணும். வருவாங்கல்ல எல்லாரும். ஓகே பார்ப்போம் எங்கே வரியணுமெண்டு. 12 மணி என்று சொன்னவள், ஆனால் இங்கே இப்போ 12:45 ஆயிட்டது. சனத்தையே காணையில்.
வாங்க வாங்க எல்லாரும் போவோம்.
என்ன பார்க்கலாம் பார்த்தா இவங்க டைமுக்கு வர மாட்டாங்க. என்ன செய்வோம்? ப்ரோக்ராம் ரைட், இன்றைக்கு தானே ப்ரோக்ராம். ஓ, இன்றைக்கு தான் ப்ரோக்ராம். அப்போ வர வேணும். எங்கே போட்டு நாம்?
ஹலோ ராசண்ணா, எப்படி என்ன இந்த பக்கம் நிகழ்ச்சிக்கு?
ஆ ஓ, நல்ல சுகமா இருக்கு.
அப்ப சந்தோஷம். டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
அட ஓ, நான் நீ எங்க உன்னை காண இல்லை, எங்க ஆக்கள் வரிக்கணும் சொன்னா?
அப்ப வந்தான் இருக்கிறீங்க. இன்றைக்கு அப்பா அம்மாக்களையும் கூட்டி கொண்டு வந்தா நான் இப்போ காரை கொஞ்சம் அங்கால விட்டுட்டு வரேன் வரைக்கணும். அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாரும் வரைக்கணும்.
ஆ, அப்பா அம்மா கூட்டி கொண்டு வந்தேன். ஆ ஆ ஓகே ஓகே, சந்தோஷம். அப்பா அம்மாவையும் கூட்டி கொண்டு வந்தது. அட
ஓ
இங்க
பிபி என்ன?
ஆறு எங்கட சோமண்ண.
ஓ
அட சோமண்ண, எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கும். நீங்க
என்ன நொத போட்டு இழுக்கலன்னு இழுக்கிறீங்க? நீங்கள் ஊர்ல சும்மா வேட்டி கட்டி போட்டு சால்வை போட திரியக்க ஒரு கெத்தா இருக்குமாண்ண.
அது வேட்டி கட்டினாலும் சரம் கட்டினாலும் நிற்குது, இது நிற்குது.
நீங்க சரத்தோட சவாரி கலைச்சு ஒரு ஆளே இல்லை.
இப்ப கிட்டடிலாம் இது போட தொடங்கினாங்க.
என்ன உத போட்டு
மகன் சொன்னா போட்டு போட்டு பழகும் போட்டு அது ஹேப்பட்டு பெரிய விளையாட்டு பண்ணிச்சு.
என்ன செய்ய நீங்கள் ஏர்போர்ட்ல?
அது ஃப்ளைட்டுக்குள்ள
முதலில் சொன்னான் தான் அவருக்கு
ஃப்ளைட்ல
ஃப்ளைட்டில் ஃப்ளைட்.
சொன்ன நான் என்ன சிப்பை இப்படி போடுறேன் இப்படி போடுறேன்.
அட பாக்கு மரத்தை போட்டீங்க.
அது அது கலட்டேனா போட்ட பாடு. அவ நான் பார்த்தேன் இது கரெக்ட் இருக்காம நான் போச்சு. ஏன்னா இருக்க இந்த பக்கம் அந்த பக்கம்
அப்ப மொத்தத்துல பிளைட் காரன் டாய்லெட் நாத்தி அடிச்சிட்டீங்க.
ஐயோ, அது ஏதோ தப்பி பிழைச்சி வெளியால வந்துட்டேன், வெளியால வந்துட்டேன்.
அதை ஏன் கேப்பா?
ஆ, hi mummy, how are you?
ஓ O
நோக்கோ, என்ன மரியாதை இல்லாம சொல்ற? யார் இவர்?
மரியாதை.
தம்பி யார் இது?
என்ற கண்ண நாள் நண்பன் ராசண்ண தெரியாதம்மா?
எட தாசனே.
படிக்காத மேதை பணம் படைத்தவன், பெரிய வட்டி, வட்டிக்கு வட்டி, கந்தா வட்டி, இந்த ஊருக்கே தெரியும். என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறீர்கள்? துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கண்டு மாதகல் மானம் தடுக்கிறது. அங்க கேளுங்க, சிவத்தானிட்ட 30,000, ஏன் உங்க தாசன்ட்ட 20,000, அங்க தாசிட்ட 10,000.
ஓ
எல்லார்ட்டும் எந்த காசு நடக்குது, எந்த காசு ரோலிங். ஏன் கிரெடிட் சுவிஸுக்கே கிரெடிட் கொடுத்துட்டு நிக்கிறார்.
ஓ ஐயோ, பெரிய வெடி தானே.
வந்துட்டுதாப்பா வெடி, வெடிக்கு மேல் வெடி. யாரு எந்த ஆள் வந்து மாட்ட போதோ கடவுளே.
அது சரி, பென்ஸ் கார் வச்சிருக்கிறேன், ஜீப் வச்சிருக்கிறேன் தான் சொல்லி போட்டு இந்த ஓட்ட சைக்கிள்ல வந்து இறங்குறிய.
அது பெட்ரோல் போடும் வந்து காரை விட்டு வந்துட்டு பக்கத்துல என்ன பண்ண சைக்கிள்ல வந்துடுறாங்க.
ஓ
எங்க உங்களோட ஜாக்கெட்டோட திரிகிறேன்னு சொன்னான் முதல் உங்களோட ஜாக்கெட்டை காணையில
ஜாக்கெட் எல்லாம் போட இல்லை. இன்றைக்கு நான் ஜாக்கெட்டை மறந்து விட்டுட்டே வந்துட்டேன்.
விட்டுட்டு வந்துட்டீங்களா?
ஓ, நான் மாத்திரை இல்லைன்னு சொன்ன
அதானே 10 வருஷம் தோச்சிருக்குமென்னு சொன்னவன். அதுதானே பார்க்க
அதுகளெல்லாம் துவைச்சா வாஷிங் மிஷின்களுக்கு யார் காசு போடுறோம்? இங்கே மிஷின்கள் எல்லாம் காய விடுறதுலேருந்து துவைக்கிறதுலேருந்து இதெல்லாம் காசு இல்லை இங்கே. அதான்.
அதுல இருந்தே தெரியுது உங்களோட பணத்தின் மகிமை எப்படி இருக்குன்னு.
ஓ சரி, அதெல்லாம் ஓகே.
ஓ
என்னடாப்பா ப்ரோக்ராம் பார்ப்போம். இருந்து
ஓ
இருந்து பார்ப்போம்.
ஒரு நிகழ்ச்சிகளுக்கு போகணும்டானே ப்ரோக்ராம்
வந்த நாங்கள்
ஆ
பார்ப்போம். பிள்ளைகளும் வந்துட்டுது. என்ன
அப்ப என்னப்பா
வைக்கிறேன் மேலே இருக்கு. சும்மா அதை பிலிம் காட்டி கொண்டு போய் நீ கேட்டு விடுற வைக்கிறேன்.
என்னப்பா? சரி சரி, அப்ப வலிக்கிடுவோம் பாரு.
வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் மிக்க மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மிக்க நன்றி. மிகவும் நகைச்சுவையாக இருந்தது. அந்த உருளைக்கிழங்க ஊர்ல இருந்து கட்டி கொண்டு வந்து ஏர்போர்ட்ல கொட்டுன்றது சூப்பர். அதை விட இந்த கழுசான் கதை அதை விட சூப்பர்.
நன்றி.
அந்த ஒவ்வொரு ரசனை உள்ளாக்களுக்கு தான் அதை அப்படியே கிரியேட் பண்ண தெரியும். ஒவ்வொரு அதில் இருக்கிற ஒவ்வொரு வரியும் நகைச்சுவையாக அமைச்சிருந்தார்கள். அதே மாதிரி நடித்தவர்களும் அப்பேற்பட்டார்கள், நல்ல நகைச்சுவை நடிகர்கள். அவர்களோட இந்த ரெண்டு குட்டிகளும் இணைந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள். மிக்க மிக்க நன்றி உங்கள் அனைவருக்கும்.
சுந்தர அன்னைக்கும் ரஞ்சியக்காக்கும் மிக்க நன்றி. நாங்கள் கேட்ட உடனேயே வளமையாக நடிக்கிறார்கள். இன்றைக்கு வர முடியாத சந்தர்ப்பத்தில் நடிக்க நான் நேரம் இல்லையான்ட்டு கேட்ட உடனே ரெண்டு பேரும் உடனே ஓம் என்று சொல்லி வந்து எங்களோட இணைஞ்சு இந்த நாடகத்தை இன்றைக்கு சந்தோஷமாக செய்திருக்கிறதெல்லாம் மிக மகிழ்ச்சி. அடுத்ததாக நாங்கள் ஒரு நாள் தான் ரிஹர்சல் பார்த்தனாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் உங்களை கண்டிருக்க மாட்டீங்க, அதுக்குள்ளே போய் பார்த்தனாங்க. தவறுகள் இருக்கும், மன்னிச்சு கொள்ளுங்கோ. ஒரு நாள் ரிஹர்சலோட ஒரே ஒரு ரிஹர்சலோட அந்த நாடகம் செய்திருக்கோம். அடுத்தடுத்த முறை இன்னும் உங்களை மகிழ்விக்கிற மாதிரி கலை நிகழ்ச்சியோட நாடகம் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லி விடப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் இந்த மாதகல் மக்களுக்காக ஒன்றிணைந்து இந்த நாடகத்தை குறுகிய காலத்திலே நடாத்தி இருந்தோம். ஏதாவது பிழைகள் குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நேற்று இரவுதான் நாங்கள் எப்படி நாடகம் கொண்டு போவோம் என்று தெரிந்தது. இன்று ஒருக்கா ரிஹர்சல் பார்த்தோம். அத்துடன் உங்கள் முன் காட்சி அளித்தோம். நன்றி, வணக்கம்.
பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?